சிக்கன் 65க்கு சிக்கன் 65 ஏன் பேர் வந்துச்சு? சிக்கன் 65க்கு சிக்கன் 65 ஏன் பேர் வந்துச்சு? சிக்கன் 65 தெரியும்ல?
ஆமாம், இருக்குது.
அதுக்கு ஏன் அந்த பேர் வந்திருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
தெரியல சார் எனக்கு.
எஃப்எம்மில் சொன்னாங்க, சரியாக ஞாபகம் வரல.
எனக்கு தெரியாதுங்க.
Vellore Namadhe சேனல்ல இருந்து உங்ககிட்ட பேசிட்டு இருக்கிறது நான் உங்கள் விஜய் சீனுங்க. நம்ம இப்போ எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சென்னை மவுண்ட் ரோட்ல இருக்கக்கூடிய புகாரி ஹோட்டல் தான் வந்திருக்கோம். இங்க எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிக்கன் 65 அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு பேர் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து மக்கள் கிட்ட கேட்க போறோம். அதுக்கு அவங்க என்ன பதில் சொல்றாங்க, சரியான பதில் தான் சொல்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா?
சிக்கன் 65க்கு சிக்கன் 65 ஏன் பேர் வந்துச்சு?
சிக்கன் 65 தெரியல சார் எனக்கு.
நீங்கள் எந்த ஐடியாவுமே இல்லையா உங்களுக்கு, எதனால் அதுக்கு ஒரு பேர் வந்திருக்கும் அப்படின்னு?
இல்லை, தெரியல சார் எனக்கு.
சிக்கன் 65க்கு சிக்கன் 65 ஏன் பேர் வந்துச்சு சார்?
அது எஃப்எம்மில் சொன்னாங்க, சரியாக ஞாபகம் வரல. அதுக்கு உதாரணம் அர்த்தம் சொல்லியிருக்காங்க. ஸ்பாட்டில் திடீர்னு கேட்டால் ஞாபகம் வராது.
என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அது சின்ன கோழிலேருந்து அது பொரிச்சு அது பெருசாகி வளர்ந்து அதை கட் பண்ணுறதுனால ஒருவேளை அப்படி இருக்கலாமோ,
ஒருவேளை இருக்குமோ.
சிக்கன் 65க்கு சிக்கன் 65 ஏன் பேர் வந்துச்சு சார்?
அது வந்து எனக்கு தெரியாதுங்க. அது ஆட்டோமேட்டிக்காக அது பேரில் ஓடுது அந்த இதுக்கு. அது ஆனால் அது இது பண்ணது வந்து சைனாக்காரன் தான் போல இருக்குது.
சைனாக்காரன் எப்படி சொல்கிறீங்க?
அவன் தான் எல்லாத்துக்கும் புது புதுசாக இது பண்ணுறானே.
புதுசு புதுசாக பேர் வைக்கிறதுனால அந்த பேரையும் அவனே தான் வச்சிருப்பான்.
ஆமாம், கண்டிப்பாக டெஃபினட்டாக அப்படி தான் இருக்கணும்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
அண்ணன் வந்து சைனாக்காரன் தான் வச்சிருப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு, ஆனால் அது கிடையாது.
அதான் இல்லைங்கிற நான்.
சிக்கன் 65க்கு சிக்கன் 65 ஏன் பேர் வந்துச்சு?
அது 65 நல்லா மொறுமொறுன்னு இருக்கிறதுனால அது 65ன்றாங்களா என்னன்னு தெரியல எனக்கு. டீப் ஃப்ரை சிக்கன் தான் ஆக்சுவலாக அது 65 இவங்களா உருவாக்கினதுன்னு நினைக்கிறேன்.
எதனால் வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
இப்போ முன்காலத்தில் வந்து ஒரு 65 பீஸாக வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
65 பீஸா வச்சிருப்பாங்க.
ஆமாம், அப்படிதான் நினைக்கிறேன் நான்.
5 இங்க இருக்கு, பாக்கி
சிக்கன் 65க்கு சிக்கன் 65 ஏன் பேர் வந்துச்சு சார்?
சிக்கனு 65 மசாலா எல்லாம் போட்டு செஞ்சாக்க சிக்கன் 65.
அதுதான் உங்களுக்கு தெரிஞ்சதா? எப்படி டீட்டெயிலாக கொஞ்சம் சொல்ல முடியுமா?
சார், கோழிக்கறி சொல்லுவாங்க தமிழில், இங்கிலீஷில் சிக்கன்னு சொல்கிறாங்க. அந்த 65ன்றத வந்து மிளகாத்தூள், பெப்பரு அதெல்லாம் போட்டு ஒன்றா செஞ்சாக்க அது 65ன்னு சொல்லுவாங்க.
அதனால தான் அதுக்கு அந்த பேர் வந்துச்சுன்னு நினைக்கிறீங்க?
அதனால தான் அதுக்கு அந்த பேர்.
சார், சிக்கன் 65க்கு சிக்கன் 65 ஏன் பேர் வந்துச்சு சார்?
சிக்கன் 65 சிக்கன் 65னு பேருக்கு வந்துச்சுன்னா என்ன சார் சொல்கிறது? அது சிக்கன் 65.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
சிக்கன் 65.
இல்லை, சிக்கன் என்ன 65ன்னு தெரியும். ஒருவேளை எது ஆட் பண்ணியிருப்பாங்களோ, எதனா மசாலா போட்டிருப்பாங்களா, அந்த மாதிரி எதனா யோசிக்கிறீங்களா?
அது மசாலா போட்டு தானே பண்ண முடியும் சிக்கன் 65. சிக்கன்
65ன்னு ஏன் வந்துச்சு?
அதான ஒரே குழப்பமாக இருக்குது.
சிக்கன் 65 தெரியுமா? சிக்கன் பக்கோடா தெரியும்ல, அதுக்கு ஏன் அந்த பேர் வச்சிருக்காங்க? தெரியாது.
அது பகோடா மாதிரி ஃப்ரை பண்ணுறதுனால மசாலா போட்டு அதுக்கு அந்த பேர் வந்துச்சு.
பாட்டிக்கு தெரிஞ்சது கூட எங்க கேமராமேனுக்கு தெரியல. பாட்டி தெரியலன்றது தெரியுமா? அது தவறான பதிலாச்சே. தெரியலையா?
அதான் சொன்னேனே என்ன, அது சிக்கன் வந்து எண்ணெயில் போட்டு மசாலா போட்டு ஃப்ரை பண்ணுறதுனால அது சிக்கன் பகோடா.
தவறாக சொன்னாலும் பாட்டி கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறாங்க. அதுக்கான அது பதில் கிடையாது. இப்போ சிக்கன் 65க்கு சிக்கன் 65னு ஏன் பேர் வந்துச்சு?
ये चिकन 65 मैं इधर 3 साल से काम कर रहा हूँ। मैं तब से देख रहा हूँ कि बुहारी में चिकन 65 इंडिया में सबसे फास्ट चल रहा है। और कहीं हो कि नहीं हो, अभी तो बुहारी में ही 65 देखा हूँ और बेस्ट है 65 बुहारी का।
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
சிக்கன் 65 சிக்கன் 65 ஏன் கூப்பிட்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சென்னை புகாரி ஹோட்டலில் 1965க்கு முன்னாடியிலிருந்து பன்னீரை பேஸ் பண்ணி தான் வந்து பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. 1965க்கு அப்புறம் வந்து இதை பன்னீர் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சிக்கனில் பேஸ் பண்ணி பண்ண ஆரம்பித்தாங்க. 1965 பேஸ் பண்ணி தான் வந்து சிக்கனுக்கு வந்து சிக்கன் 65 அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சு அழைச்சிட்டு இருக்காங்க. இப்போ உலகம் எங்குமே வந்து சிக்கன் 65 சொல்கிறாங்க அப்படின்னா முக்கிய காரணம் வந்து புகாரி ஹோட்டல் தான்.
பாத்தாடி பார்வதி, என் புள்ளையோட அறிவை. இந்த உலகத்துல மக்க மனுஷ தோண்ட காலத்துல இருந்து இப்படி ஒரு விளக்கத்தை யாரா சொல்லிருக்காங்களா? இல்ல யாருக்காவது தோணி இருக்குமா?
இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான ஃபேக்ட்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா Vellore Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.